உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா ஆனி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அதாவது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இது போன காணொலிகள் தொடர்ந்து பார்க்க முடியும். அதேமாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழுமையாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? சரி நேயர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் வந்து விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த விருச்சக ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்கிறவர் யாருன்னா மங்களக்காரகன் தான் இந்த செவ்வாய் பகவான். சரிங்களா? மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. பொதுவாக பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாத காலமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு போய் நீச்சம் அடைஞ்சார். அடுத்தது வக்கரம் அடைஞ்சு என்ன பண்ணிட்டாருன்னா மீண்டும் மிதுன ராசிக்கு வந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா மீண்டும் வக்கரம் அடைஞ்சு, அதாவது நீச்சம் அடைஞ்சு கடகராசிக்கு போனார். இது போல் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு மிதுன ராசிக்கு கடகராசிக்கு மிதுன ராசிக்கு இப்படியே ஒரு ரெண்டரை மூணு மாத காலமாகவே கொஞ்சம் நிறையா மன உளைச்சலை உங்களுக்கு கொடுத்துட்டார். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் அந்த இடத்துல நீச்சம் வக்கரம் நீச்சம் வக்கரம் அடையும் பொழுது உங்களுக்கு நல்லா இருக்குமா? நிறைய மன உளைச்சல், நிறைய மனக்கவலை, மனசோர்வு. இதில் நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உடல் உபாதிகள், முதுகுத்தண்டு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, ஹெல்த்து பிரச்சனை, இது போல் பிரச்சனைகளும் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் அதாவது இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு ரெண்டரை மூணு மாத காலமாகவே கொஞ்சம் போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்க. அந்த மூணு மாதமாக போராட்டம் சந்திச்சுக்கிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதுக்கு மேலே உங்களுடைய பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. சரிங்களா? ஏன்னா அவர் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி இப்போ கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வந்துட்டார். அப்போ சிம்ம ராசிக்கு வந்தவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு நிச்சயமாக சாதகமான பலன்களை மட்டும்தான் கொடுக்க போகிறாரு. இது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அதனால் பார்த்துட்டிங்கன்னா இந்த ரிஷப ராசியில் பொ அதாவது விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட எதிர்பார்ப்பு என்ன? அதாவது வந்து பார்த்தோன்னா நாலு பேர்த்துக்கு முன்னாடி நல்லா வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டா?
திருமணம் எப்போ ஆகும், குழந்தை பாக்கியம் எப்போ நல்லாயிருக்கும், எனக்கு கடன் பிரச்சனை எப்போ தீரும், நான் வாழ்க்கையில் பத்து பேர் மாதிரி நானும் எப்போ ஒரு சராசரி மனுஷனாக வாழ்ந்து காட்டுவேன். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்குல்ல, ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல. அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக சொல்கிறேன் கொடுக்க போகிறார். சரிங்களா? ஏன்னா இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதி பத்தாவது வீட்டில் போய் உட்காந்துருக்கிறார். பத்தாம் இடம்னா தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். எப்பயுமே நம்ம கஷ்ட நஷ்டன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இல்லை. அப்போ நம்ம வீட்டுக்கு அதிபதிக்கு செவ்வாய் பகவானுக்கு தெரியும் இல்லையா? அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆணி மாதம் தேதி முப்பத்தி ரெண்டு தேதி. அப்போ இந்த ஆணி மாதம் முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்குமே செவ்வாய் பகவான் போய் பத்தாம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறார். இடையில எங்கேயும் மாறல. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் சொ அதாவதுன்றது வந்து பத்தாம் இடத்துல உட்காந்த செவ்வாய் பகவான் தொழில் ரீதியான மாற்றங்களை உங்களுக்கு கொடுத்துருவார். உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுத்துருவார், வயதுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்துருவார். இது வரைக்கும் சரிவு மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வளர்ச்சியும் கண்டிப்பாக இப்போ பார்க்க போகிறீங்க. எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு நினச்ச விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாருன்றது கண்டிப்பாக உண்மை. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் போய் பத்தாம் இட தொழில் ஸ்தானத்தில் உட்காரக்கூடிய காலகட்டம் தொழில் மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்பு வேலையில் இருக்கிறேன், ஏன்னா எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ப்ரமோஷன் இல்லை, சம்பள உயர்வு இல்லை, ட்ரான்ஸ்ஃபர் கேட்குறேன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வளர்ச்சி இல்லை, மெயினாக ஒரு முக்கியமாக பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறேங்க, கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குறேங்க, எனக்கு நடக்குமான்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே நடக்கும். ஏன்னா இன்றைக்கி நான் முன்ன சொன்ன மாதிரி தான் ஒரு மூணு மாத காலமாகவே ரொம்ப மன உளைச்சல் கண்டிப்பாக நடந்துருச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்தது. அதில் ஒரு ரெண்டரை வருஷம் வச்சு செஞ்சுட்டு போயிட்டாரு சனி பகவான் வேறு. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி அர்த்தாஷ்டம சனி நடந்தது. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த சனி பகவான் வந்து இப்போ மார்ச் இருபத்தொம்போதில் பயிற்சி ஆனார் பார்த்தீங்களா? அந்த பயிற்சி ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி சனி நடந்தது. அதனால தான் அது ஒரு கஷ்டம் வேறு. அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ரெண்டரை வருட காலமாகவே உங்கள் வாழ்க்கை போராட்டத்தில் இருந்திருந்தாலும் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு சிரமம் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ தான் அந்த வளர்ச்சி பாதைக்கே நீங்கள் வந்திருக்கிறீங்க. அதை வந்த நேரம் இதுக்கு மேலே தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் வாழ போகிறீங்க. சரிங்களா? அதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்ததுனால குரு வந்து உங்களுக்கு ஃபேவராக இல்லை.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு அஷ்டம குருவை வந்துட்டார். அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். அதனால் இந்த குரு பகவான் பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாரு. பண கஷ்டத்தை கொடுக்க வேண்டிய இடத்துக்கு வராரு. தேவையில்லாத விபத்து, பங்கம், சொல்லு, அவமானம் இந்த மாதிரி கொடுக்குற இடத்துக்கு வந்திருக்கிறாரு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன் சொல்கிற அப்படின்னா, நீங்கள் ஒரு அண்ணன் தம்பிக்கிட்ட பழகுனா கூட தப்பாக பேசுகிற காலம் இது. அதே மாதிரி கொடுத்துருந்தாலும் அதை வாங்க முடியாத காலம் இது. கடன் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தால் கட்ட முடியாத ஒரு காலம் இது. ஏன்னா இன்றைக்கி எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு அஷ்டம குரு நஷ்டங்களை வந்து ஏற்படுத்துவார். முடிஞ்ச வரைக்கும் குரு பகவானுடைய அதாவது மூலஸ்தனமான இன்றைக்கி திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செய்துக்கிட்டு வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா குரு பகவான் போய் இப்போ உங்களுக்கு எப்படின்னா எட்டாம் இடத்துல உட்காந்துட்டார், அஷ்டம குரு உட்காந்துட்டார். முடிஞ்ச வரைக்கும் அஷ்டம குரு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதனால் குருவை நம்பி, குரு நமக்கு நல்ல இடத்துல வந்துட்டார் அப்படின்னு நம்பி நீங்கள் பெருசாக கமிட்மெண்ட்டு நீங்கள் வந்து ரொம்ப தேடிக்க வேண்டாம். ஒன்று. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறாரு, பஞ்சம சனியை உட்காந்துருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு வந்து நல்லது பண்ணுவார் நினச்ச குரு பகவான் போய் கெட்ட இடத்துல உட்காந்துட்டார். அதே மாதிரி வந்து கெட்டது பண்ணுவாரோ அப்படின்னு நினச்ச சனி பகவான் போய் உங்களுக்கு வந்து பஞ்சம சனியை உட்காந்துட்டார். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒரு சதவீதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சம சனி வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். சனி பகவான் தான் இதுக்கு மேலே உங்களுக்கு தொழில் மாற்றத்தை கொடுக்க போகிறார், தொழில் வளர்ச்சி கொடுக்க போகிறார். ஏன்னா சனி பகவான் தான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதியே அவர் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயம் தொழில் மாற்றங்கள் ஏற்படும். இப்போ வெளிநாடு வெளி மாநில முயற்சி பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு போகலாமா அப்படின்னு பாருங்கள். போகலான்ற உத்தரவு விட்டால் கண்டிப்பாக நீங்கள் போங்க. கண்டிப்பாக இந்த வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் பார்த்தீங்கன்னா எது எப்படியோ நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவான் பஞ்சம சனியை அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். அடிமை தொழில் செய்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அடிமைன்னா இந்த சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தேதி வரைக்கும் தொழிலில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது முன்னேற்றங்கள் கிடைக்கும். நான் பத்து வருஷமாக ஒரு இடத்துல வேலை செய்கிறேங்க, நான் இல்லைன்னா அந்த கடையே இல்லை, அந்த உடைய ஆஃபீஸே இல்லை, கம்பெனியே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இப்போ கைத்தட்டல் பாராட்டுகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பேர் வரும். ஏன்னா சுக்கிரன் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். சுக்கிரன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே சுக்கிரன் தான். அப்படியேப்பட்டவர் ஆறாம் இடத்துல உட்காந்ததுனால உங்களுக்கு தேதி பதினஞ்சு தேதி வரைக்கும் தொழில் மாற்றத்தை கொடுக்குறாரு. பதினஞ்சு தேதிக்கு மேலே முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிறைய கமிட்மெண்ட் வச்சுருப்பீங்க. ஒரு ஏசி வாங்கலாமா, இன்றைக்கி வாஷிங் மிஷின் வாங்கலாமா, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் வாங்கலாமா, இன்றைக்கி கபோர்டு ஒர்க் பண்ணலாமா, பெயிண்டிங் பண்ணலாமா, இன்றைக்கி டிவி வாங்கலாம், இந்த மாதிரி ஒரு அத்தியாவசிய பொருட்கள், வண்டி வாகனம் வாங்கலாமா, காரெல்லாம் மாற்றலாமா, இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதுக்கு மேலே நல்லாயிருக்கும்.
ஏன்னா சுக்கிரன் போய் உங்களுக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சுக்கிர பகவான் உட்காந்த இடம் பரவாயில்ல. இப்போ ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. மீண்டும் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து ஏழாம் இடத்துக்கு போகிறார். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது அதுவும் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் வீடு வந்து மேச ராசிக்கு வந்து செவ்வாய் அதிபதி தான். உங்கள் ராசிக்கும் அதாவது மேச ராசிக்கும் ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி வந்து செவ்வாய் தான். அப்போ உங்கள் ராசியில் தான் கிட்டத்தட்ட உங்கள் அதிபதி வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சுக்கிரன் உட்காந்த இடம் பரவாயில்லை. அடுத்தது அவர் மாறினாலும் ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறினாலும் தன் சொந்த வீட்டுக்கு தான் போகிறாரு. அப்போ சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய காலத்தில் என்ன பண்ணுவார்னா ஏழாம் இடத்துக்கு போனார்னா திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்குது தீருமா, எங்கள் அண்ணன் தம்பிகளுக்குள்ளார சங்கடம் இருக்குது தீருமா, பணப்பிரச்சனை தீருமானா கண்டிப்பாக உங்கள் ஜாதகமும் அதுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுனா இந்த சுக்கிரன் ஆறு ஏழு உட்காரக்கூடிய ஒரு காலகட்டமும் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல உட்காந்த காலகட்டமும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்க்கும்போது புதன் பகவானும் இன்றைக்கி குரு பகவானும் சூரிய பகவானும் இந்த மூன்று கிரகம் போயிட்டு இன்றைக்கி எட்டாம் இடத்துல உட்காந்ததுனால முன்னே சொல்லிட்டேன், குரு பகவான் உட்காந்த எட்டாம் இடம் சரியில்லை, அஷ்டம குரு, அதனால் நல்லதை கொடுக்க மாட்டாருன்னு சொன்னேன். அதே மாதிரி எட்டில் எட்டாம் இடத்துல போய் சூரியன் உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா. எட்டாம் இடம்னா ஆயுள் ஸ்தானம். அப்படி பார்த்தா ஒரு மாதத்தினுடைய பலன் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் எட்டாம் இடத்துல உட்காரும்போது கண்டிப்பாக ஹெல்த்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். உடல் உபாதைகள் இந்த மாதம் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்றேங்க, உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து கண் பிரச்சனை இருக்குது, நரம்பு பிரச்சனை இருக்குது, முதுகுத்தண்டு பிரச்சனை இருக்குது, உடல் உபாதைகள் கொடுத்துட்ருக்குது அப்படின்னா இது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. சூரிய பகவான் மாத கிரகம் போய் கரெக்டாக உங்கள் அதாவது எட்டாம் வீட்டில் உட்காரும்போது நிச்சயமாக ஹெல்த் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல இருக்க வேண்டிய புதன் பகவான் வந்து எட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தன் சொந்த வீட்டில் தான் இருப்பார், மிதுன ராசியில் தான் இருப்பார். அப்போ அது வரைக்கும் வந்து பார்க்கும்போது தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண் மனை வீடு வாசல் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு நல்ல அதாவது மாற்றங்கள் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சப்போர்ட் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து எட்டாம் தேதிக்கு அன்றைக்கி என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஒன்பதாவது வீட்டுக்கு வந்துடுறாரு, கடகராசிக்கு வந்துடுறாரு. அப்படி வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஓரளவுக்கு உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா பாக்கியஸ்தானத்துக்கு போய் புதன் பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருனாலையாவது சப்போர்ட்டு கிடைக்குமா, ஒரு பலம் கிடைக்குமா, எனக்கு உடுத்து உதவி பண்ணுவாங்களா, இல்லை என் தொழில் முன்னேற்றம் கிடைக்குமா, ஏன் எனக்கு கடன் கட்டி நான் வெளியில் வருவேனா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்கு அப்போ வரும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் அப்போ தான் உங்களுக்கு ஒரு சரியான பதில் கிடைக்கும். எப்போ இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அதாவது வந்து பார்க்கும்போது ஆங்கிலத்துக்கு வந்து ப சொல்லணும் அப்படின்னா, இந்த தமிழ் மாதத்துக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எட்டாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? குறிப்பாக கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய கேள்விகள் இருக்குது மனசில், நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதாவது ஒரு சிலரை பார்த்தா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு போச்சு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலரை பார்த்தா அஷ்டம குரு வந்ததுனால சரியில்லைன்றாங்க. இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, அது இருக்குமா, இது இருக்குமா, குழப்பங்கள் ஜாஸ்தி, கேள்விகள் நிறைய இருக்குது. அது பதில் வந்து கரெக்டான்றது மைண்டு ஃப்ரீயாக விட்டுட்டு ரிலாக்ஸாக உங்கள் ஜாதகத்தை தொட்டு எடுத்து பார்த்துட்டு அது எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதுல ஆச்சரியமே இல்லை. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது வந்து பார்த்துட்டோன்னா இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.